தலைவர் கருணாநிதிக்கு எத்தனை மனைவி, எத்தனை குழந்தைகள்?
ஐயோ, அவ்வளவு பெரிய கொஸ்டின் எனக்கு தெரியாதுங்க.
அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சிரிப்பு சிரிச்ச பத்தியா? அந்த சிரிப்பு எப்படி தெரியுமா இருந்துச்சு? வெள்ளிச்சம்ப கீழே ஊத்தி விடும் போது கடமட கடமட மட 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 கடமட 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 மட இருந்துச்சு பத்தியா? அது மாதிரியே இருந்துச்சு.
3 மனைவி, குழந்தைகள் வந்து 8.
ஆமா, நீ கால்குலேட்டர், உன் பேர அவரு.
அத பத்தி எனக்கு சுத்தமா தெரியாது, அந்த தயவு செஞ்சு கேட்காதீங்க.
நீ பாக்குறதுக்கு காக்கா மாதிரி இருந்தாலும் குரல்ல குயில்டா.
என்ன வருங்க வில்லங்கமான கேள்வியை கேக்குறீங்க?
எத்தனை மணி வேணா 3 பேருன்றதான் கேள்விப்பட்டோம்.
No idea. ஏங்க எத்தனை குழந்தைங்க?
என்னய்யா பொண்ணு அவங்க அன்னைங்க காதுல ஏதோ ஓதுறா?
ஐயோ, அதெல்லாம் ஐடியா இல்லைங்க. அது எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியலீங்களே.
தெரியாது, உண்மையிலே தெரியாது.
3 மனைவி 6 குழந்தைகள்.
தெரியலையே.
3 மனைவி, குழந்தைங்க வந்து அது தெரியல.
3 பேரு, பசங்க 5 பேர்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
2 பையன்ல ஒரு பையன் தவறிடுச்சு. ஒரு பையன் தான் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் இருக்காங்க.
நாய நடபாதையில் உட்காராத, கொஞ்சம் நவுந்து உட்கார்றா.
எங்களுக்கு பாலிடிக்ஸ் பத்திலாம் எதுவும் தெரியாது.
தெரியலையே.
தெரியாது.
9 குழந்தைங்கன்னு சொல்லியிருக்காங்க, எத்தனை தெரியல எனக்கு. மனைவி வந்து 1 தான் நினைக்கிறேன்.
திமுக தலைவர் திரு கருணாநிதி அவர்களுக்கு எத்தனை குழந்தைங்க, எத்தனை மனைவி?
ஒரு பேத்தி, 2 பிள்ளைங்க.
சின்ன வயசுல எனக்கு சரியா பேச்சு வராதான்.
3 மனைவி இருக்கிறாங்க, குழந்தைகளுக்கெல்லாம் கணக்கே கிடையாது.
கரெக்டா சொன்னீங்க.
3 பேரும் என்ன கேள்விப்பட்டிருக்கேன், பசங்க எத்தனைன்னு தெரியல.
கரெக்டா சொன்னீங்க.
அவங்க ஆல்பத்தை பார்த்தா தான் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ,
எனக்கு தெரியாதம்மா.
கருணாநிதிக்கு 2 மனைவி இருக்கும்.
3 மனைவிகள், 5 ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தைகள்.
3 பேரும்.
அவருக்கு தற்சயமும் எங்களுக்கு தெரிஞ்சு வந்து 2 மனைவி, ஒரு 4-5 பிள்ளைங்க இருக்கு அவருக்கு.
ஏச்சா, நீங்க என்ன பொண்ணுக்கு முறமாமனா இல்ல தாய் மாமனா?
தெரியாது.
ஒய்ஃப் வந்து 2.
திமுக தலைவர் கலைஞருக்கு எத்தனை ஒய்ஃப், எத்தனை குழந்தைங்க?
2 ஒய்ஃப், ஒரு குழந்தை.
ஆமா, உனக்கு என்னடா வயசு?